Thank you. First of all எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. முந்தா நாள் வந்து ஆக்சுவலாக ஸ்க்ரீன் பண்ண வேண்டியது டியூ டு சம் டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால பண்ண முடியல. எனிவே உங்களோட சப்போர்ட் அகெயின் இன்றைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு கிராண்டியராக ஆக்குனதுக்கு thank you all very much. அதான் சார், ஆக்சுவலாக நான் வந்து டேரக்டர் அறிவழகன் சாரோட அசோசியேட். ஸோ இது என்னோட ஃபஸ்ட்டு டெபியூ மூவி. அந்த படம் வந்து உங்களுக்கு தெரியும், ஆஸ் அ ஃபஸ்ட்டு ஃபிலிம் மேக்கருக்கு உண்டான சேலஞ்சஸ் எல்லாமே இதுலேயும் இருந்துச்சு. ஸோ சின்சியராக எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல் கரெக்டாக நம்ம ஸ்கிரிப்டுக்கு என்ன தேவையோ அதை பண்ணதுக்கு அதை ஒர்க் அவுட் பண்ணி எடுத்துருக்கோம். ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எந்த வித கம்பல்ஷனும் எங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் பண்ணணும், ஒரு சாங் வைக்கணும், அதெல்லாம் இல்லை. பட் சாங் வைக்காததெல்லாமே கூட செட் பேக் தான். பட் ஓவராலாக அதை ரெடி பண்ணி இன்னைக்கு ஃபைனலாக வந்து ஸ்க்ரீன் கொண்டாடுறது பெரிய சேலஞ்சு. பட் இதுக்கு மேலே ஆனஸ்ட்டாக உங்கள் கையில் தான் சார் அந்த படத்தோட லைஃப் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ எங்கள் சைடில் எல்லாமே பண்ணிட்டோம், சின்சியராக பண்ணியிருக்கோம். ஸோ மீதி உங்களோட சப்போர்ட் தான் சார் எங்களுக்கு தேவை. வேறு இதுதான் சார் ஆக்சுவலாக. ஆ தர்ஷன்,
எல்லாருக்கும் வணக்கம் சார். என்னோட முதல் ஜேர்னிலேருந்து நீங்கள் கூடவே இருந்திருக்கீங்க. பிக் பாஸ் ஆகட்டும், நாடு ரிலீஸ் ஆன டைம் புயல் வந்து தியேட்டர்லாம் மூடிட்டாங்க. பட் அப்போ இருந்தும் நீங்கள் அந்த உங்களோட வார்த்தை மட்டும்தான் அந்த நாடு படத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்கு. ஸோ ரீசெண்டாக பர்சனலாக ஒரு இஷ்யூ வரும்போதும் கூட நீங்கள் பக்கத்துல இருந்தீங்க. ஸோ இது அடுத்த ஒரு முயற்சி. ஸோ கண்டிப்பாக ஃபீட்பேக்கை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So thank you so much. இந்த படத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கௌஷிக். இந்த படத்தில் டில்லின்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இன்டர்வல் பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணீங்க. ரொம்ப ஹாப்பி. இந்த வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் கௌதம் சாருக்கும் எங்கள் டீம் எல்லாருக்கும் thank you. சின்சியராக ஒரு ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். அதை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. I hope உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறேன். ஹம்பிளாக ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். Thank you.
Thank you so much எல்லாரும் இங்கே வந்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து இங்கே படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்ரிசியேஷன்லேயுமே ரொம்ப டீட்டெயில்டான ஒரு வே அப்ரிஷியேட் பண்ணீங்க. யார் யார் என்ன டிபார்ட்மெண்ட் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் டேரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப பெரிய பாராட்டு. ஏன்னா வந்து எல்லா கேரக்டர்ஸுமே ஈக்குவலான ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து எல்லாத்துக்குமே ஸ்டோரியோட வீவ் பண்ணி கடைசியில் எல்லாமே கனெக்ட் பண்ணி ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையை கொடுத்துருக்காரு. அண்ட் உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்கள் ஆனஸ்ட் ஃபீட்பேக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for attendance. Thank you.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much எங்களுக்காக இன்னைக்கு வந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்ததுக்கு. ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட், அதாவது நாளைக்கு எல்லா வேர்ல்டு வைட் திரையரங்குகளும் எல்லாத்துக்குமே ரிலீஸ் ஆகுது. ஆஹ் இந்த படம் கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய படம். கண்டிப்பாக வில்லேஜாக தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே எல்லா விஷயமும் நீங்க பார்க்கணும்.
கொஸ்டின்ஸ் இருந்தால் ஐ மீன்
டைரக்டர் சார், ஃபர்ஸ்ட் கேள்வி, இவ்வளோ அஸ்டியூட் ஸ்க்ரீன்
இல்லை சார், இது வந்து ஒரு தான் சார். இது வந்து இது அது யாரையுமே அது ஒரு
இல்ல, பிரமாதமா பண்ணிருக்கீங்க படம்.
கேமரா பார்த்து பேசுங்க சார்.
காரணம் தேவைப்பட்டுச்சு. சாரி, அது காரணம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு வந்து ஒரு ஃபிக்ஷனலான ஒரு எலமெண்ட்டை தான் எடுத்திருக்க முடியும்.
ஏன்னா ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடி அது ஒரு விஷயம் நடந்தது, அதான் கேட்குறோம்.
யாரையுமே இல்லை சார், நிறைய இன்சிடென்ட்ஸ் நிறைய நடக்குது. அப்படி பார்த்தா கனெக்ட் பண்ணலாம் நிறைய. பட் அதை யாரையுமே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணல. ஒரு ஒரு நமக்கு ஒரு இன்சிடென்ட், ஒரு வேலிடான இன்சிடென்ட் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை இதை பிக் பண்ணியிருக்க முடியும். இன்டென்ஷனலாக யாரையும்.
ஸ்க்ரீன் பிளேக்கு எவ்வளோ சார் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்க
சார், சின்ன சின்ன கேரக்டர் கூட மனசுல நிக்கிற மாதிரி எப்படி அது மாதிரி screen- உங்க உங்க டைரக்டர் இருக்கிறாருல அறிவு, அவரு சிறப்பான டைரக்டர்.
ஆமாம் சார். ஆ இல்லை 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 அப்படிலாம் இல்லை.
அவரையும் தாண்டி நீங்க வந்து இதுல குருவை மிஞ்சிய சிஷ்யனா தெரியுறீங்க.
சரி, நம்ம ஒரு விஷயம் எழுதியிருக்கோம், அவ்வளோதான் சார்.
இல்ல, காலையில இருந்து நாங்க ரெண்டு படம் பார்த்தோம், இது மூணாவது படம். இந்த படம் எனக்கு கண்ணை அயரவே உள்ள அந்த அளவுக்கு கிரிப்பா இருக்கு.
Sir?
Thank you sir, thank you,
அந்த first half வந்து ஆசம், அப்படியே உட்கார வச்சுட்டீங்க.
thank you sir. Ah
ஸ்க்ரீன் பிளே நான் இவ்வளோ அறுபது வருஷமாக படம் பார்க்குறேன் சார், என்னை அப்படியே வந்து மெஸ்பரைசிங்.
ah
செகண்ட் ஹாஃப் அதே டைம் ஒவ்வொரு கேரக்டரும் இவ்வளோ ரியலிஸ்டிக்காக தான் ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க.
ம்
ஒவ்வொரு கேரக்டர் அந்த லேடி ஒரு குழந்தை வச்சுன்னு வர்றாங்களே, அவங்க கண்ணில் என்ன அந்த பாசம்.
ஆ
லால் சார், தர்ஷன், தர்ஷன் ஒரு ரொமான்டிக் கொடுத்துருக்கலாம், அது அடுத்த படம் கொடுக்கலாம்.
அடுத்த படம்.
நான் இவ்வளோ ஹேண்ட்ஸம் ஹீரோக்கு எனக்கு பண்ணிட்டேங்க. ஆனால் ஆசம் மூவி. நீங்கள் வந்து ஹண்ட்ரட் மூவிஸ் டச் பண்ணணும்.
இல்லை, thank you, thanks
வாழ்த்து.
sir எத்தனை theatre கிடச்சிருக்கு சார் உங்களுக்கு?
for சார். அது ப்ரொடக்ஷனில் தான் சார் பேசிகிட்டு இருக்காங்க. சோஃபார் எனக்கு ஆ ஆ ஆ
ஏன்னா நானூறு தேட்டரில் பத்து ஒம்பது படம் வருது. இதை எப்படி இந்த இதை சமாளிக்க போகுது? நல்ல படம் இது.
ஆமாம் சார், அதுதான் உங்களை மாதிரி ஆட்களோட ஹெல்ப் சப்போர்ட் தான் சார் இந்த படத்தை அடுத்த லெவல் கொண்டு போகும்.
எப்படியாச்சும் அதை நல்ல தேட்டரை பிடிச்சிருங்க sir.
இல்லை இல்லை, To be honest sir, நான் அந்த இது வந்து எங்களோட போர்ஷன் முடிஞ்சிருச்சு. ப்ரொடக்ஷன் அவங்க சைடில் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னைக்கு வேர்ல்டு காம்படிட்டிவ் வேர்ல்டில் வந்து media was a vital role.
இல்லை, அது மீடியா பண்ணிடலாம், எல்லாம்
இல்லை இல்லை,
ஆடியன்ஸ் டோட்டல் சரண்டர் ஆயிடுவாங்க, கண்டிப்பாக சரண்டர் தான்.
செஞ்சு தேட்டர் கிடைக்கணும்ல, அதை கொஞ்சம்
ஆமாம் சார், ஆமாம் சார். இதில் வந்து
சார் சார் தர்ஷனை எதுக்கு சார் நீங்க போலீஸ் கரெக்டா இந்த இந்த கேரக்டருக்கு செலக்ட் பண்ணீங்க எப்படி?
பாருங்கள்.
ஏன்னா அவர் நல்லா ஃபிட்டா இருக்கிறதுனாலயா? வேற எதனால?
உங்களுக்கு ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி இருக்குது சார் இந்த கேரக்டரு?
எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எப்படி பிடிச்சது?
இல்லை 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 இல்லை, ஜஸ்ட் ஆக்சுவலாக நம்ம அந்த ஃபஸ்ட்டு படத்துக்கு அந்த உண்டான சேலஞ்சஸ் தான் சார் இது. நம்ம எழுதியெல்லாம் வேற ஒருத்தவங்களை வச்சு எழுதியிருப்போம். பட் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. பட் அடுத்த ஸ்டேஜுக்கு வரப்போ அடுத்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் வச்சுருக்கோம்ல சார். அடுத்ததில் வந்து இந்த தர்ஷன் வந்தாப்புல நெரேட் பண்ணோம். ரொம்ப ஆப்டாக ஃபிசிக்கலாக is very strong actually. So mentally மட்டும் நம்ம கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணோம் ஃபைனலாக.
டேரக்ட் சார், ஆக்சுவலா இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா போலீஸ் தான் பேடா இருக்கு. ஆனா நீங்க போலீஸ் தான் க- நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு.
என்ன சார்? ஆமாம் சார். சார் என்னங்க அதான் சார். இல்லை இல்லை, அப்படி இல்லை, ஆன் அண்ட் ஆஃப்.
சும்மா சும்மா இப்படி கை நீட்டினாவே உள்ள தூக்கிட்டு போய் பொழந்துருவாங்க எங்களை.
இல்லை இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், எனக்கு ஹானஸ்ட்டாக எனக்கு அது மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் ஆகலை. ஸோ ஆன் அண்ட் ஆஃப் நடக்குது சார். இப்போ நீங்கள் நீங்கள் இந்த லாஸ்ட் ஒரு டூ ஃபைவ் மந்த்ஸில் ஒரு ஒன் ஆர் டூ இன்சிடென்ட்ஸ் நம்ம சொல்கிறோம். பட் மீதி எல்லாமே ரெஸ்ட் ஆஃப் the ஏரியாஸ்லாம் நல்லா தான் சார் போயிட்டு இருக்கான்
சார். அது மாதிரி போலீஸை அடிக்கிற மாதிரிலாம் காமிக்கிறீங்க. அந்த லால் இது ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான போலீஸ் தமிழ்நாடு போலீஸ். அவங்கள வந்து அப்படி செய்யலாமா?
சார்.
ஏன்னா அரசியல்வாதியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் உள்ள கூட்டு போயெல்லாம் தமிழ்நாட்டில்
இல்லை சார்,
சவுத்தில் போலீஸ்க்கு respect more than the north.
அப்படி நடந்ததே இல்லை. Tamil Nadu police எப்படி டிகிரேட் பண்ணலாமா?
அந்த அந்த இதே ட்ரெஸ் அவுக்குறாங்களே,
ஆமாம் ஆமாம்
அது தப்பு இல்லையா?
நார்த்தில் இது ரொம்ப காமன்.
அது நம்ம போலீஸ் வந்து நம்ம பவர் அதுதானே, மக்களை அவங்க தானே காப்பாத்துறாங்க.
இல்லை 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 சார், ஆக்சுவலாக சார் இது ஃபிக்ஷனல் ஸ்டோரி. நம்ம ஒரு கதையை ஸ்டேஜ் பண்ணி இப்போ எதுக்கு உங்களுக்கு லால் அடித்தோன்னே இவர் திருப்பி அடிக்கணும்னு உங்களுக்கு தோணுனதே ட்ரெஸ்ஸை கழட்டினதுனால தான். ஸோ அந்த பாயிண்ட் நான் ஜஸ்டிஃபை பண்ணலன்னா அது ரெகுலராக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரைட்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் சார் அதை ஒர்க் பண்ணேன்.
சார் இதுல இன்னொன்னு
இல்லை, ஆபாசமாக தெரியல, பட் நல்லா இருந்தது.
ஆ
Impact, very good impact.
இயக்குனர் சார், அந்த வட சென்னை அவரும் ரொம்ப நாள் காணோம்.
சுந்தர், அவர் பேர் சுந்தர்.
தர்ஷன், ஆமா தர்ஷன் காணோம், பேயை காணோம், ஹீரோவும் கொஞ்ச நாள் காணோம்.
ஆ
எப்படி இவங்க எல்லாம் முடிச்சு உள்ள போட்டீங்க?
இல்லை சார், இவங்கெல்லாம் நாங்கள் அந்த நாங்கள் அறிவழகன் சார் படத்துலேருந்து இவங்க எல்லாமே லிங்க்ல தான் சார் இருந்தாங்க. பார்டரில் ஒர்க் பண்ணார். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல கேரக்டர்ஸ்லாம் நம்ம டச்சில் தான் இருக்கோம். ஸோ ஸ்கிரிப்ட் எழுதியில அவங்கள கூப்பிட்டதான்
எல்லாமே நல்ல கேரக்டர் இருந்தால
சார் டேரக்டர் சார், நம்ம குத்துப்பாட்டு வேணாம்னு முடிவு பண்ணி நல்லா வாய்ப்பு இருந்தது. அவர் ஒரு பஸ்ஸில் ஒரு அம்மாவோட, அது அப்புறம் ஹீரோயின் கூட ஒரு டூயட்டு கடைசியில் வராங்க, இவ்வளோ அழகாக இருக்காங்க.
<laughs> அவங்க.
சீரியஸாக நான் கிளாமரை நம்பலை, கதையை தான் நம்பியிருக்கேன்னு விட்டீங்க.
ஆ இல்லை, ஆனஸ்டாக ஸ்கிரிப்டுக்கு தேவைப்படல.
சாங்கே இல்லை இல்லை படத்தில்
நான் எங்கேயா பாட்டு வச்சிருந்தேன்னா எதுக்கு பாட்டு கேட்டிருப்பாங்க.
இல்லை, ஒரு ரிலாக்ஸ் இருந்தது. ஏன்னா நல்லா இருக்கு படம். அந்த ஒரு குறையும் நிவர்த்தி பண்ணிடலாமே.
இல்லை சார், ஜென்யூனாக ஒரு பண்ணோம் சார், ஒரு ஹானஸ்டாக.
Sir villain care sir villain
Background score of the best.
Ah thank you sir.
அப்படியே impact இருக்குது.
character Mansoor அலிகானே மிகப்பெரிய வில்லன்.
ஆ
அதோட அவரை தாண்டி ஒரு வில்லனை பிடிச்சி போட்டு பண்ண வச்சிருக்கீங்க. அவர் ஆயிடுச்சிடுவார் இல்லையா?
இல்லை சார், அவர் ஆக்சுவல் இல்லை சார், அவர் நல்லா ப மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு ரொம்ப ப்ராமிசிங்கான ஆள். இப்போ ரசவாதியில் ரீசெண்ட் டேஸில் பண்ணார்.
ரசவாதி, அர்ஜுன் தாஸ்.
ஸோ அந்த நம்ம டீமில் இந்த எங்களோட சார் மெயின் டெக்னீஷியன்ஸ் அதாவது ரேணு, மெய்,
வாங்க, உள்ள வாங்க.
மனோஜ் சார். இவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து ரொம்ப நீங்கள் பார்க்கல ரொம்ப ஆத்தென்டிக்காக இருந்தது. Is the one Manoj. So music director வரல, பாலா சார் மியூசிக் டைரக்டர் வரல, விகாஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே it's all team effort தான் சார். இது மேபி நான் ரெப்ரசன்ட் பண்ணுறேன், but it's all team effort.
sir. Arun ஆருண் வந்து மெயின் கேரக்டரா போட்டிருக்கீங்க.
எவ்வளோ வருஷம் எடுக்கிறீங்க இந்த படம்? டூ இயர்ஸ் ஆச்சா? டூ இயர்ஸ் ஆச்சு இந்த படம்?
இல்லை சார், இது போன செப்டம்பர் ஆகஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஒன் இயருக்குள்ள முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
இயக்குனர் சார், ஆருண் வந்து மெயின் கேரக்டரா இன்ஸ்பெக்டர் அருண் தான் நகர்த்தி போற மாதிரி வச்சிருக்கீங்க. அருண் அவ்வளவு கரெக்டா பண்ணிருக்காரு.
ஆமாம் சார்.
எப்படி அவரு டைலாக்லாம் டெலிவரி?
இல்லை இந்த இல்லை சார், அது அவர் அவர் ரோல் ரொம்ப நல்லா இருக்குது சார். அவர் அதாவது ரெகுலராக நம்ம பண்ணுற ஆள் வேணாம்னு சொல்லி தான் ஒன்று ட்ரை பண்ணோம். நீங்கள் எல்லா காஸ்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூஸியாக தான் பண்ணியிருக்கோம். இவங்க வேணாம், இது அந்த ஸ்டீரியோ டைப்பாக இருந்தால் அதை வேறு மாதிரி கொண்டு போகலான்னு ட்ரை பண்ணதான் அது ஒர்க் அவுட் ஆகிருக்குங்கிறது தான்.
இந்த முனிஷ்காந்தோடைய கேரக்டர் மட்டும்
சார் டேரக்டர் சார், அந்த ரெண்டு பேரும் எங்கேயாவது ட்ரைனிங் எடுத்தாங்களா? அவரு நல்லா கராத்தே மாஸ்டர் பையன், அவரும் கராத்தே மாஸ்டர். ஆனால் அந்த கேரக்டர் அப்படியே ஏதாவது திருநங்கை அப்படியே ட்ரைனிங் ஏதாவது எடுத்தீங்களா?
இல்லை
அது மாதிரி இவரும் போலீஸ் அந்த மிடுக்கு மிரட்டலாக இருந்தது.
இல்லை சார், இவர் ஆக்சுவலாக போனார் சார். இவர் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தர்கிட்ட பாடி எல்லாம் ஒரு கொஞ்சம் இருக்கனால கொஞ்சம் ட்ரைனிங் ஒரு த்ரீ வீக்ஸ் மட்டும் போனார்.
எப்படி அதான் ரெண்டு பேரும் எப்படி அவர் எனக்கு வந்து எனக்கே அவர் மேலே ஆசை வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருந்தார் அந்த நெடில அந்த அளவுக்கு.
நான் கொஞ்சம் வேலை பார்த்தேன், ஒர்க் ஷாப் பண்ணோம் எல்லாமே.
டைரக்டர் முனிஷ்காந்த் கேரக்டர் மட்டும் படத்துல இல்லாத மாதிரியே தனியா சுத்திட்டு இருக்கு.
இல்லை சார், அது ஆக்சுவலாக இல்லை இல்லை ட்ரிம் பண்ணது அது கொஞ்சம் காமெடி தான் பண்ணோம்.
ஏன் அதை ஏதோ ட்ரிம் பண்ணிருக்கலாமே.
பட் அது சில பேர் கொஞ்சம் ரீச் ஆகலைனால கொஞ்சம் அந்த தின்னா ஆக்கிட்டோம் sir. Ah ah finally and no sir, thanks for your time. எல்லாத்துக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரி இந்த படத்தை வந்து அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் சார் இருக்குது. Thanks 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 to everyone sir.
நீங்க promotion பண்ணுங்க.
Thank you. இல்லை இல்லை thank you. Ah.